thiruchitrambalam. அனைவருக்கும் வணக்கம். பக்தர்கள் வேறு, சித்தர்கள் வேறு. பக்தர்கள் கடவுளை அடைய முயல்பவர்கள், சித்தர்கள் கடவுளை அடைந்து தெளிந்தவர்கள். சித்தர்கள் மனிதர்களை விட்டு விலகிதான் இருப்பார்கள். ஆனால் மனிதர்களுக்காகவே பாடுபடுபவர்கள். நாம் வாழும்போது செல்வம் யோகங்களை பெறுவதற்கான வழிகளையும் வாழ்ந்து முடிந்ததும் முக்தி அடைவதற்கான வழிகளையும் சித்தர்கள் கூறி சென்றுள்ளனர். சித்தர்களில் முதன்மையானவர் சிவபெருமான் தான். எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் 18 சித்தர்களே முதன்மையான சித்தர்களாக கருதப்படுகின்றன. அப்படி வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் சித்தர்களின் பிறந்த மாதம், ஆயுட்காலம், ஜீவ சமாதியான இடம் ஆகியவற்றை பற்றி பார்ப்போம். பதஞ்சலி முனிவர் பங்குனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 5 யுகம் 7 நாட்கள். ராமேஸ்வரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். அகத்திய முனிவர் மார்கழி மாதம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 4 யுகம் 48 நாட்கள். திருவனந்தபுரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். கமலமுனி வைகாசி மாதம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 4000 ஆண்டு 48 நாட்கள். திருவாரூரில் ஜீவசமாதி அடைந்தார். திருமூலர் புரட்டாசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 3000 ஆண்டு 13 நாட்கள். சிதம்பரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். குதம்பை சித்தர் ஆடி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 1800 ஆண்டுகள் 16 நாட்கள். மாயவரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். கோரக்க சித்தர் கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயுட்காலம் 880 ஆண்டுகள் 11 நாட்கள். இவர் பொய்கை நல்லூரில் ஜீவசமாதி அடைந்தார். தன்வந்திரி சித்தர் ஐப்பசி மாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 800 ஆண்டுகள் 32 நாட்கள். வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜீவசமாதி அடைந்தார். சுந்தரானந்தர் சித்தர் ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 800 ஆண்டுகள் 28 நாட்கள். மதுரையில் ஜீவசமாதி அடைந்தார். கொங்கணர் சித்தர் சித்திரை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 800 ஆண்டுகள் 16 நாட்கள். திருப்பதியில் ஜீவசமாதி அடைந்தார். சட்டைமுனி சித்தர் ஆவணி மாதம் மிருகசீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 800 ஆண்டுகள் 16 நாட்கள். இவர் திருவரங்கத்தில் ஜீவசமாதி அடைந்தார். வான்மீகர் சித்தர் புரட்டாசி மாதம் அனுஷ்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 700 ஆண்டுகள் 32 நாட்கள். இவர் எட்டுக்குடியில் ஜீவசமாதி அடைந்தார். ஸ்ரீ ராமதேவர் சித்தர் மாசி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 700 ஆண்டுகள் 6 நாட்கள். இவர் மதுரை அழகர் கோயிலில் ஜீவசமாதி அடைந்தார். அகப்பே சித்தர் இவர் பங்குனி மாதம் மிருகசீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 700 ஆண்டுகள். இவர் மணவாநல்லூரில் ஜீவசமாதி அடைந்தார். இடைக்காடர் சித்தர் இவர் புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 600 ஆண்டுகள் 18 நாட்கள். இவர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்தார்.
மச்சமுனி சித்தர் ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 300 ஆண்டுகள் 62 நாட்கள். இவர் திருப்பரங்குன்றத்தில் ஜீவ சமாதி அடைந்தார். கருவூரார் சித்தர் சித்திரை மாதம் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 300 ஆண்டுகள் 42 நாட்கள். இவர் கரூரில் ஜீவசமாதி அடைந்தார். போகர் சித்தர் வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 300 ஆண்டுகள் 18 நாட்கள். இவர் பழனியில் ஜீவசமாதி அடைந்தார். பாம்பாட்டி சித்தர் இவர் கார்த்திகை மாதம் மிருகசீசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவருடைய ஆயுட்காலம் 123 ஆண்டுகள் 16 நாட்கள். இவர் சங்கரன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்தார்.